Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு iui வந்து ஃபெயில்டில் முடிஞ்சிருச்சு, அடுத்த iui நான் பண்ணால் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். இது ஒன் ஆஃப் the motivation வீடியோன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணி என்னோடய பர்சனல் நம்பர் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது, அதனால் என்னால் வீடியோ ரெகுலராக போட முடியல. Anyway sorry. அதே போல் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வீடியோவாகவே மேக் பண்ணி குட்டி குட்டி வீடியோவாகவே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு iui பண்ணால் அது வந்து எல்லாருக்குமே success ஆகும்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. ஒரு fifty percentage success, fifty percentage ஃபெயிலியரில் தான் முடியும். அதனால் வந்து நீங்கள் மனசை தளர விடக்கூடாது. அடுத்த ஐயுஐக்கு வந்து நீங்கள் கேப் விடணும், ஒரு டூ மந்த்து கேப் விடுங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம பாடி கண்டிஷனை விட நம்ம மைண்ட் கண்டிஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் மைண்டை வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் படுத்திக்கிட்டு அடுத்த ஐயுஐக்கு ரெடியாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் நேச்சுரலாக ஒரு சிக்ஸ் மந்த்து ட்ரை பண்ணிட்டு கூட நீங்கள் அடுத்த ஐயுஐக்கு வந்து பார்க்கலாம். ஸோ ஏன்னா உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வந்த மாதிரி இருக்கும். அதே போல் நேச்சுரலாக தங்குனா அதை விட பெஸ்ட் இல்லை. ஸோ மோஸ்ட்லி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் ஐவிஎஃப் கூட பண்ணி பார்த்துட்டேன், ஐயுஐயும் பண்ணி பார்த்துட்டேன், ஃபாலிகுலர் ஸ்டடி கணக்கு இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாம் விட்டு தள்ளி எதுவுமே நான் அதுக்கான இதுவே எடுக்காமல் நான் பாட்டுக்கு நார்மலாக நேச்சுரலாக சேர்ந்துருந்தோம், பேபி தங்கிருச்சு. மோஸ்ட்லி இந்த வார்த்தையை தான் அதிகமாக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுறது. ஸோ அதனால் அது எதனால் தெரியுமா, உங்களுக்கு வந்து அந்த இது மேலே உள்ள நம்பிக்கையெல்லாம் போச்சு. எனிவே இருந்தால் இருக்குது, இல்லாட்டி போகுதுன்ற மைண்ட் கண்டிஷனுக்கு வந்துட்டீங்க. ஸோ அப்போது வந்து நீங்கள் கேஷுவலாக நீங்கள் சேர்ந்து இருக்கிறப்ப கண்டிப்பாக தங்கும். ஏன்னா உங்கள் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஐயோ பேபி இல்லையே பேபி இல்லையே அப்படின்ற மைண்ட் தாட் வராது. ஏன்னா அந்த அந்த மைண்ட் தாட்டெல்லாம் விட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டீங்க. இருந்தால் இருக்குது, இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்ற மைண்ட் செட் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்கள் மனசு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறப்ப கண்டிப்பாக பேபி தங்கிடும். ஸோ ஃபஸ்ட்டு iui பண்ணிங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து கேப்பு விடுங்க, நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த iui நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து கழித்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிளிக் ஆகும் சிஸ்டர். நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகும், கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நேச்சுரலாகவே pregnancy தரிக்கணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.